வணக்கம். திடீரென இரவோடு இரவாக மதுரை புறப்பட்டுச் சென்ற துணை முதலமைச்சர் உதயநிதி. மதுரை செல்லும் உதயநிதி அவர்கள் நேராக யார் வீட்டிற்கு செல்ல இருக்கிறார் தெரியுமா? கவனம் ஈர்த்த துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது செயல், இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நியமிக்கப்பட்டு வாழ்த்துக்களை பெற்று வரும் நிலையில் இன்று இரவு ஏழு மணிக்கு உதயநிதி அவர்கள் மதுரை புறப்பட்டுச் சென்றார். துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற அடுத்த நாளே தற்போது துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் மதுரை புறப்பட்டுச் சென்றிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாகி நான்கு வருடங்களுக்குள் அமைச்சர், துணை முதலமைச்சர் என அடுத்தடுத்து பதவி உயர்வு பெற்றதற்கு பலரும் வாழ்த்துக்களை கூறி வந்தாலும் எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றனர். குறிப்பாக திமுகவில் பல ஆண்டுகளாக உழைத்து மு க ஸ்டாலின் அவர்கள் அடைந்த இடத்தை உதயநிதி அவர்கள் நான்கு ஆண்டுகளுக்குள் அடைந்துவிட்டார் என்று அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்பட்டதை விமர்சித்து வருகின்றனர். அந்த வகையில் இந்த விமர்சனங்களுக்கு தன்னுடைய செய்கை மூலம் பதிலடி கொடுப்பேன் என உதயநிதி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அதன்படி சற்றும் ஓய்வின்றி மக்கள் பணியில் ஈடுபட உதயநிதி அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று இரவு மதுரை புறப்பட்டு சென்றிருக்கிறார். தொடர்ந்து நாளை மதுரை, விருதுநகரில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார். துணை முதலமைச்சராகி முதல் முறையாக மதுரை செல்லும் உதயநிதி ஸ்டாலினுக்கு மதுரை மாவட்ட திமுக சார்பில் மதுரை விமான நிலையத்தில் மிகவும் பிரம்மாண்டமான வரவேற்பு அளிக்கப்பட உள்ளது. இதற்கிடையே நாளை தினம் மதுரையில் நடைபெற இருக்கக்கூடிய நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள இன்று இரவே amaichar udhayanidhi அவர்கள் மதுரை சென்றிருக்கிறார். அந்த வகையில் மதுரை செல்லும் உதயநிதி அவர்கள் இன்று இரவு தனது பெரியப்பா mk alagiri அவர்களை நேரில் சந்திக்க திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே உதயநிதி அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்ற போது mk alagiri அவர்கள் இல்லத்திற்கு நேரில் சென்று அவரிடம் வாழ்த்து பெற்றார். குறிப்பாக அந்த சமயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் mk alagiri ஆகியோருக்கிடையே மனக்கசப்பு நிலவியது. இருப்பினும் அந்த சமயத்தில் கூட அமைச்சராக பொறுப்பேற்ற உதயநிதி அவர்கள் மதுரையில் உள்ள mk alagiri அவர்கள் இல்லத்திற்கே நேரில் சென்று அவரிடம் ஆசி பெற்று வந்தார். இந்த நிலையில் தற்போது மு க ஸ்டாலின் மற்றும் mk alagiri ஆகியோருக்கிடையே மனக்கசப்பு நீங்கி மீண்டும் சகஜமாக பேசிக்கொள்கின்றனர். இதனால் இன்றைய தினம் மதுரை சென்றுள்ள உதயநிதி அவர்கள் கண்டிப்பாக mk alagiri அவர்கள் வீட்டிற்கு நேரில் சென்று அவரிடம் ஆசி பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இரவு உணவு கூட தனது பெரியப்பா mk alagiri அவர்கள் வீட்டில் உதயநிதி அவர்கள் சாப்பிட இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களது இந்த மதுரை பயணம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற மறுநாளே இரவோடு இரவாக மதுரை புறப்பட்டு வந்துள்ள துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தன்னுடைய பெரியப்பா முன்னாள் மத்திய அமைச்சர் mk alagiri அவர்கள் வீட்டிற்கு சென்று அவரிடம் ஆசி பெற இருப்பதாக கூறப்படும் இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.